தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இப்போது இயக்குனர் நெல்சன் மனைவியிடம் மேலும் போலீஸ் விசாரணை. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தையே உலுக்கிய ஒரு கொலை வழக்கு எதுனா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. ஏனென்றால் ஆம்ஸ்ட்ராங் சாதாரண நபர் அல்ல, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர். அவர் வீட்டு முன்பாக கொலை செய்யப்பட்டார். அவர் மீது பல பேர் பல விஷயம் சொல்லலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கே பாதுகாப்பில்லை. தமிழகத்தின் காவல்துறை திராவிட மாடல்னா என்னன்னு வெட்ட வெளிச்சமாக்கியது. மாயாவதி இங்கே வந்து கடுமையாக விமர்சனம்லாம் செஞ்சுட்டு போனாங்க. பிறகு இப்போது காவல்துறை கமிஷனராக அருண் யாதவத்தில் மாற்றப்பட்டு இப்போ பலவித விசாரணைகள் போயின்னு இருக்கு. இப்போது வர்ற லேட்டஸ்ட் தகவல், நெல்சன் மனைவி இந்த ஜெயிலர், பீஸ்ட் போன்ற படங்கள், கோலமாவு கோகிலா போன்ற படங்களை எடுத்த நெல்சனின் மனைவி இடம் வரைக்கும் போலீஸ் விசாரணை செய்யலாம். ஏனென்றால் மொட்டை கிருஷ்ணன் யாரோ ஒருவர் வெளிநாடு குடும்பத்துடன் தப்பிச் சென்றிருக்கிறார். அவருடைய செல்போன் ட்ராக் ரெக்கார்ட் இது பார்க்கும்போது நெல்சன் மனைவியிடமும் பேசியதாக தகவல் வருவதாக இப்போ தான் செய்திகளில் வருது. அவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கோம். போலீஸ் இப்போ இல்லை கரெக்டாக தான் விசாரணை பண்ணுறதாக எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம உள்ளபடியே பாராட்டுறோம். பட் இவ்வளோ தூரத்துக்கு என்னென்ன நடந்திருக்குன்றது பல விஷயங்கள் வருது. நெல்சன் மனைவியும் சம்மந்தப்பட்டிருப்பாங்களோன்றது ஒரு அதிர்ச்சி. ஏன்னா நெல்சன் நம்ம கொள்கைக்கு நேர் எதிரானவன் தான். கோலமாவு கோகிலாலாம் அவர் இந்து மதத்துக்கு எதிராக நிறையா எடுத்தவர் தான். பட் அவர் ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்கவர், வளர்ந்து ஒரு டைரக்டர். ரஜினி வச்சு ஜெயிலர்னு மெகா ஹிட் படம்லாம் கொடுத்தார். ஆனால் பீஸ்ட் ஃப்ளாப், அது வேறு. அப்பேற்பட்டவங்களே இல்லைலாம் தலையிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு விதத்துலன்ற மாதிரி செய்திகள் வர்றது என்பது மிக அதிர்ச்சிகரமானது. நன்றி, வணக்கம்.